அன்பென்னும் பெருங்கருணையாக வந்து என்னை ஆதரித்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் அன்பினால் தந்து என்னை தொடர்ந்து பேணி வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா நடத்தும் இந்த நாளில் பரதனானவன் கேகய நாட்டில் தனது பாட்டனின் அரண்மனையில் இருக்கிறான். அவனது வருகைக்காக ராமனுக்கு பட்டம் சூட்டும் விழாவினை தள்ளி வைக்கலாம் என்றால் அதனை நாட்டு மக்களும் விரும்ப மாட்டார் என்பதால் நாளையே ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா என்பதில் உறுதி கொள்வோம் என்று தயரதன் எண்ணுதல். பாடல் எண் இருநூற்றி எண்பத்தி ஐந்து. அரசனாக ராமனவன் ஆகும் இந்த நாளதிலே பரதன் என்னும் பாசமகன் பாட்டன் இல்லச் சோலையுளே குரமைந்தன் வரவு நோக்கின் உருகுமே நாள் கோளெனவே விரைந்தேற்கார் மக்கள் இதை விழா நிகழும் நாளை என்போம். இதுவே அந்த இருநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அரசனாக ராமனவன் ஆகும் இந்த நாளதிலே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தயரதனது சிந்தையை குழப்பிய வண்ணமாய் அவனது மனத்துள்ளே திடீரென எழுந்து வந்த அந்த எண்ணம் என்னவென்றால், ராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்டுவதற்காக தயாராகும் இந்த நாளிலே பரதன் எனும் பாசமகன் பாட்டன் இல்ல சோலையுளே, ராமனுக்கு அடுத்த சகோதரனும் தனது பாசம் மிகுந்த இரண்டாவது மகனுமான பரதன் அயோத்தி மாநகரிலே இல்லை. அவன் கேகய நாட்டில் இருக்கும் தனது பாட்டனாரின் அரண்மனை என்னும் இன்பச் சோலையின் உள்ளே தங்கியிருக்கிறான். உரமைந்தன் வரவு நோக்கின் உருகுமே நாள் கோளனவே, உரம் கொண்ட உறுதியான நெஞ்சத்தை கொண்ட பண்பாளனாகிய பரதனுக்கு ராமனது பட்டம் சூட்டும் விழா குறித்த தகவலை சொல்லி அவனை இங்கே வருமாறு அழைப்பு விடுத்தாலும் கூட அந்த அழைப்பு செய்தியானது தொலைவில் இருக்கும் சிந்து நதி பாயும் கேகய நாட்டினை சென்றடைந்து பரதனும் இங்கே வந்து சேர்வதற்குள்ளே வெகு நாட்கள் ஆகிவிடும் என்பதால் அவன் இங்கே திரும்பி வரும் வரையில் காத்திருத்தல் என்பது நடைமுறையில் சிரமமான ஒன்று. அந்த காத்திருப்பானது வானிலே தோன்றும் நெருப்பு கோள்கள் நீண்ட நேர காத்திருப்பின் காரணமாக உருகி சென்றே காணாமல் கரைந்து மறைந்து விடுதல் போல அந்த விழா நாளும் ராமன் மேல் கொண்ட அன்பின் பெருக்கத்தால் அவனது பட்டம் சூட்டு விழாவினை காண ஏக்கமடைந்து உருகி கரைந்து காணாமல் மறைந்தே போய்விடும். விரைந்தேற்கார் மக்கள் அதை விழா நிகழும் நாளை என்போம். விழா நாளானது அவ்வாறு ஏக்கத்தால் உருகி கருகி மறைவதை இந்நாட்டு மக்களும் கூட உடனே சம்மதித்து ஏற்க மாட்டார்கள். எனவே நாளையே ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா என்பதை மாற்றாமல் விழாவினை நாளையே நடத்தி வைப்போம் என்று தயரதன் தனது மனத்தின் உள்ளே உறுதி கொண்டான். இதுவே இந்த இருநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி எண்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.